பேசுவான், படிக்கிற பிள்ளைகளுக்கு எதுக்கு அரசியல்? அப்ப குடிக்கிறவர் அரசியல் செய்யலாம், படிக்கிறவர் அரசியல் செய்யக்கூடாத? இங்க பாருங்க, இவர் ஒரு முறை வச்சிருக்கான் பாருங்க. காவல்துறை அதிகாரிகள் அரசியல் பேசக்கூடாது, படிச்சிருக்காருல்ல பேசக்கூடாது. நீதிபதி பேசக்கூடாது, மாவட்ட ஆட்சியர், கலெக்டர், IAS பேசக்கூடாது, IPS பேசக்கூடாது, பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் பேசக்கூடாது, மாணவர்கள் பேசக்கூடாது. அப்ப யாரு பேசலாம்? இவர்களை எல்லாம் ஆளுகிற முதலமைச்சர் பேசலாம். அவர் யாரு? அறவே படிக்காது. கற்றவன் தானடா மற்றவனுக்கு வழி நடத்துக்கு வழிகாட்டணும். அதான்டா உலக மரபு. கற்றவர்கள் நிரப்பவில்லை என்றால் கயவர்கள் நிரப்பி விடுவார்கள். அவ்வளவுதான் நடக்கும்.
MSc, BSc, engineering படிச்சு என்ன வேலை பாக்குறான் பாரு, சாராயம் ஊத்தி கொடுக்குறான். கேவலம். சாராயம் ஊத்தி கொடுக்கறது அவமானம் இல்லையா? விவசாயம் பாக்குறது கேவலம். உளவியல் நோய். சொந்த ஊர்ல 10 ஏக்கர் வச்சு விவசாயம் பார்த்தா பொண்ணு கொடுக்கறது இல்ல. அவன் விவசாயம் பார்த்துட்டு மாப்பிள்ள, இவரு துபாய் மாப்பிள்ள, துபாய்க்கே கட்டி கொடுத்துறீங்களா? இங்கே 10 மாடு ஆடு மிச்சு மேய்க்கிறது கேவலம். வெளிநாட்டுல ஊரா நாட்டுல வெம்புழுதியில சுடு மணல்ல பாலைவனத்துல போய் ஒட்டகம் மேய்க்கிறது பெருமை.
எல்லாருக்கும் நல்லவனா வாழணும்னு நீங்க நினைக்காதீங்க. எவனுக்குமே நல்லவனா வாழ முடியாது. இந்த உலகத்தில் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவம் என்ற ஒன்றே கிடையாது. காந்தி சொன்னதை சுபாஷ் ஏத்துக்கல, சுபாஷ் சொன்னதை காந்தி ஏத்துக்கல. அவர் விமர்சிக்கிறாரு, இவரு பேசுறாரு, அதுக்கு காது கொடுக்கவே கொடுக்காது. ஆனா சீமா என்ன ஒரு ஆள், அவன் சொல்றதை நம்ம எது கேட்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா உலகத்தில் எல்லா தத்துவங்களும் எல்லா இதிகாசங்களும் எல்லா புராணங்களும் தனி ஒரு மனிதனால் சொல்லப்பட்டதுதான். அப்படித்தான் பைபிள், அப்படித்தான் பகவத்கீதை, அப்படித்தான் குரான், அப்படித்தான் காந்திசம், அப்படித்தான் கம்யூனிசம், அப்படித்தான் லெனினிசம், எல்லாமே. இவர் யார்? இவர் இந்த மார்க்ஸ் இவர் சொல்றதுக்கு அப்படின்னு பார்த்தா அவர் மார்க்சியமே. இன்னைக்கு நான் சொல்றேன் சரி என்று பட்டா நாளைக்கு 4 பேர் சொல்லுவான், சரி என்று பட்டா நாளைக்கு 400 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் நாளை 4000 பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் நாளைக்கு 4 லட்சம் பேர் சொல்லுவான், அது சரி என்று பட்டால் 4 கோடி பேர் சொல்லுவான், அப்புறம் 400 கோடி சொல்லுவான். அப்படி போயிட்டு வென்றவன் தோற்றவன் இருவருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆனால் விமர்சிப்பவனுக்கும் வேடிக்கை பார்ப்பவனுக்கும் வரலாற்றில் ஒரு செய்தி கூட இருந்தது.
ஒரு முதலாளி ஒரு தொகுதியில் 100 கோடியை செலவழித்து ஒரு வேட்பாளர் வாக்கை பெற்று வென்று போகிறார் என்றால் அவர் லாப தேவைக்கு முதலீடு செய்வாரா, மக்கள் சேவைக்கு முதலீடு செய்வாரா என்பதை நாம் முதலில் கேள்வி எழுப்பி பார்க்கணும். அப்படி எப்படி 100 கோடியை கொட்டி ஓட்டுக்கு 1000 2000 கொடுத்து வாங்கி போய் மக்களுக்கு நல்லது செய்ய அவர்களை காந்தியடிகளா அல்ல அருமை பெருந்தலைவர் காமராஜர்? யார் அவர்? மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற தூய எண்ணம் இருந்தால் பத்தாதா?
இந்த பணம் எல்லாம் இவர்களுக்கு எப்படி வந்தது? இப்ப ஒரு வாக்குக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கணும். இப்ப 1 லட்சம் வாக்குக்கு காசு கொடுத்தா இவ்வளவு பணம் எப்படி வருது? எங்கிருந்து வந்தது? ரொம்ப புத்தாலித்தனமா பேசுறதாக என் மக்கள் எனக்கிட்டயே நம்ம காசு தானப்பா வாங்கினா என்ன தப்பு? நம்ம காசு நமக்கிட்ட இல்லாம அவன்கிட்ட எப்படி போச்சு பாருங்க. காசுக்கு கையேந்தி நிக்கிறது யாரு? உழைக்கும் மக்கள். காசை கொடுக்கிறவன் யாரு? ஒரு வேலையும் செய்யாதவன். அது ஏன் உழைக்கிற மக்கள் கையேந்தி நிக்கிறான், ஒரு வேலையும் செய்யாதவன் காசு எப்படி போச்சு? இதுதான் சுரண்டல், வர்க்க சுரண்டல். இந்த தெளிவு, இந்த புரிதல் வராத வரை நம்மிடத்தில் எழுச்சி வராது, புரட்சி வராது.
என்ன வச்சுட்டு போற? என் சித்தப்பன் பெரிய பண்ணிட்டேன், என் மாமன் சின்ன என்ன வச்சுட்டு போற? உன் பிள்ளைக்கு மலையை வச்சுட்டு போறியா? ஆற வச்சுட்டு போறியா? மரங்களை வச்சுட்டு போறியா? குடிக்க நல்ல தண்ணி, சுவாசிக்க தூய காற்று, எதை வச்சிருக்க? எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இந்த உலகம் ஒண்ணுதா? இல்ல, உன் சந்ததியினரோடது, உன் பிள்ளைகளோடது. நீ யார்? வாடகைக்கு வாங்கி வாழ்ந்துட்டு இருக்க. நீ என்ன செய்யணும்? வீட்டை காலி பண்ணி போகும்போது பத்திரமா அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். இந்த பூமி மனிதனுக்கு மட்டுமானதல்ல, பல கோடிக்கணக்கான உயிர்களோடது. அதுல நீயும் ஒருத்தன். எல்லா உயிர்களும் வாழ்ந்தால் தான் மனிதன் வாழ முடியும். எல்லாம் செத்துட்டா மனிதன் வாழ முடியாது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், தேனீக்கள் மட்டும் இல்லை என்றால் மானுட சமூகம் 4 ஆண்டுகள் கூட வாழாதுங்கிறான். தேனீக்கு உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு நீ நினைக்கலாம். தேனி இல்லைன்னா எந்த செடியும் பூக்கும் காய்க்காது. காய்க்காதுன்னா மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திப்போம், செத்து போவோம்.
அரசியல் என்பது அறிவியல், புவியியல் போல ஒரு வாழ்வியல், ஒரு பண்பாடு. அது இல்லாமல் ஒன்றும் இதை கற்றுக்கொள்ளாது நீ வாழவே முடியாது. உலகை இரண்டு இயல்கள் தான் இயக்குகின்றன அன்பு பிள்ளைகளே. ஒன்று அறிவியல், இன்னொன்று அரசியல். உலகையே இயக்குகிற அறிவியலையும் இயக்குவது அரசியல். நரேந்திர மோடிக்கு தெரியாமல் ஸ்ரீஹரிகோட்டாவில் விண்கலம் பறக்கிறது. உன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அனைத்தையும் தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை நிர்மாணிப்பது அரசியல். இதுதான் நீ என்ன படிக்கணும், என்ன வேலை பார்க்கணும், அதுக்கு எவ்வளவு சம்பளம், எந்த ஊர்ல இருந்து அந்த வேலையை பார்க்கணும், எந்த நேரத்துக்கு உனக்கு பணியிட மாற்றம், எந்த நேரத்துல பணி நீக்கம், எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு. நீ படிக்கிற பாடம், குடிக்கிற தேநீர், பிதுக்கிற பற்பசை, சாப்பிடுற சாப்பாடு, எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசு ராஜா. அதை நீ தீர்மானிக்காம வேற யார் தீர்மானிப்பா? யார் தீர்மானிப்பது? படித்தவர்கள் கற்றறிந்த சான்றோர்கள் இருந்து பயில்கிற நூலகம் எவ்வளவு அமைதியாக இருக்குமோ, கற்றறிந்த சான்ற பெருமக்கள் அரசு அதிகாரத்திற்கு வரும்போது நாடும் மக்களும் அவ்வளவு அமைதியாக இருப்பார்கள் என்பதற்காகத்தான் படித்தவர்கள் அரசியல் செய்ய வாருங்கள் என்கிறார். அரசியல்வாதின்னு தனியா ஒருத்தர் இருக்கிறதாவே நினைச்சுக்கிறது. முடிதிருத்தகத்துக்கு போ, தயவு செய்து இங்க அரசியல் பேசாது. தேநீர் கடைக்கு போ, தயவு செய்து இங்க அரசியல் பேசாது. என்னைக்கு தயவு செய்து இங்க அரசியல் பேசுங்கன்னு எழுதி வைக்கிறானோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும்.
ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது என்கிறார்கள். ஒரு நாட்டின் நலன் என்பது அந்த நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுதுங்கிறார். ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்து அமைகிறது என்கிறார்கள். அந்த நாட்டின் நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்து அமைகிறது என்று சொல்கிறார். அந்த நாடு பெறுகிற நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்து அமைகிறது. அந்த நாடு பெறுகிற மழை வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்து அமைகிறது. இதுதான் ஒரு சுழற்சி. மலையில் இருந்துதான் உனக்கு அருவி, அருவிதான் ஆறு, ஆறுதான் நீரு, நீருதான் சோறு, வயிறு, உயிர், வாழ்க்கை. பல லட்சம் ஆண்டுகளுக்கு பல கோடி ஆண்டுகளாக இயற்கை உனக்கு கொடையாக கொடுத்தது ஆறு, மணல், மலை. உன்னால மணலை உருவாக்க முடியாது ராஜா, உன்னால மலைகளை உருவாக்க முடியாது, உன்னால உருவாக்க முடியாத நீ அழிக்க கூடாது, அழிக்க கூடாது. ஆறு இல்லை என்று எந்த தேசத்திலும் புரட்சி வந்ததில்லை. ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் எந்த தேசத்திலும் புரட்சியை கட்டுப்படுத்த இருந்ததில்லை.
ஒரு கடைக்கு அனுப்புங்க, புடவை கடைக்கு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்திருக்கும் பாப்போம். வாய்ப்பு இல்லை. ஒரு சேலை தான், ஒரு சேலை. அந்த கடைக்காரன் கை வலிச்சு தலை சுத்தி கீழே விழுகிற அளவுக்கு அந்த புடவை போடு, இந்த புடவையை போடு, அதை கொண்டா இதை கொண்டா, 100 சேலை எடுத்து ஒரு சேலையை தேர்வு செய்து மாப்பிள சாப்பிட போலாம். எந்த கடைக்கு போனா அந்த கடைக்கு போனா சுக்கா பக்காவா கொடுப்பான் மாப்பிள, அங்க போவோம். அங்கன்னா நல்லா நெய் ரோஸ்ட் நல்லா இருக்கும். எது ஒரு வேட்டி சட்டை எந்த பொருள் வாங்கணும்னாலும் தேடி தேடி போய் வாங்குகிற நீங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற தலைவனை ஏன் தேடுவதில்லை என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த மனவேதனை.
மருத்துவமனை தரமாக இருந்திருந்தால் தெருவில் மருந்து கடைகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கணும். மருந்து தரமாக இருந்திருந்தால் நாட்டில் மருத்துவமனைகள் குறைஞ்சிருக்கணும். ரெண்டும் தரமா இல்ல, பெருகிட்டே போகுது. ஒரு நாடு நோயாளிகளை உற்பத்தி செய்து மருத்துவமனைக்கு போ, படுக்க இடம் இருக்காது. துண்டை விரிச்சுக்கிட்டு, சேலை விரிச்சுக்கிட்டு, பாயை விரிச்சுக்கிட்டு படுத்து கிடக்கான் நோயாளி. அவ்வளவு நோயாளி. ஏன் சமூகம் அப்படி போயிடுச்சு? உணவு விஷம், தண்ணீர் விஷம், காற்று நஞ்சு, எல்லாம் நஞ்சு. நீதிமன்றத்துக்கு போ, எச்சிய துப்பு எவன் தலையிலையாவது விழும். அவ்வளவு குற்றவாளி. எந்த தேசத்தில் நீதிமன்றத்திலும் மருத்துவமனையிலும் கூட்டம் குறைவாக இருக்கிறதோ அந்த நாடு ஆரோக்கியமான நாடாக, ஒழுக்கமான நாடாக மாறி போகுது. எந்த தேசத்தில் நூலகத்தில் கூட்டம் கூடி திரையரங்குகளில் கூட்டம் குறையுதோ அது அறிவை தேடி ஓடுகிற அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளருது. எந்த தேசத்தில் பழச்சாறு கடையில், இளநீர் கடையில் கூட்டம் கூடி டாஸ்மாக் கடையில் கூட்டம் குறையுதோ அந்த நாடு ஆரோக்கியமான நாடாக வாழுது, வளருது. எந்த நாட்டில் சிறை கூடாரங்களின் எண்ணிக்கை குறைந்து நூலகங்களின் எண்ணிக்கை கூடுதோ அந்த நாடு குற்ற சமூகமாக இல்லாது ஒழுக்கமான நெறி சார்ந்த அறிவார்ந்த சமூகமாக வாழுது, வளருது என்று அர்த்தம். கன்னிமாரா நூலகத்தில் இடமில்லை, அந்த நூலகத்தை இடித்துவிட்டு 100 ஏக்கரில் கட்டுவோம் என்றால் அது அறிவார்ந்த சமூகமாக முன்னேறுது என்று அர்த்தம். சென்னை மத்திய சிறையில் இடமில்லை, இடித்துவிட்டு புழலிலே 100 ஏக்கரில் சிறை கட்டுவோம் என்றால் அது கேடு கட்ட கேவலங்கட்ட குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம்.
ஒரே கேள்விதான் நான் உன்கிட்ட கேட்பேன். தண்ணீரை நீ கடையில் போய் போத்தலில் வாங்கி குடிக்கணும். மனிதனை தவிர வேற எந்த உயிரினம் கடையில் வாங்கி குடிக்க முடியும்? இந்த கேள்விக்கு யார் எடுத்த பதில்? சிட்டு குடிக்குமா, காக்கை குடிக்குமா, கொக்கு குடிக்குமா, தேனி குடிக்குமா, வண்டு குடிக்குமா, வண்ணத்து பூச்சி குடிக்குமா, யானை குடிக்குமா, பூனை குடிக்குமா, கரடி குடிக்குமா, சிங்கம் குடிக்குமா, நரி குடிக்குமா, நாய் குடிக்குமா? வாய்ப்பு என்ன இருக்கு? நீர் என்பது மனித உயிர்களுக்கு மட்டுமானதா? இல்லை, அனைத்து உயிர்களுக்குமான உயிர் ஆகாரம் நீர். நீர் இல்லாம ஒண்ணு இல்லை. ஆனால் அந்த நீர் வியாபார பொருளாக ஆனது, மிக உயர்ந்த சந்தை பொருளாக ஆனது. எவ்வளவு பெரிய கொடுமைங்கிறது நீ கற்பனை பண்ணிப்ப.
அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் என்ற புரிதலோடு களத்தில் நிற்கிற பிள்ளைகள் நாம் தமிழர் பிள்ளைகள். ஒரு நாள் என்னை நீ தவிர்க்கலாம், ஆனால் நான் முன்வைக்கிற அரசியலை எவராலும் தவிர்க்க